நம்மள ஒருத்தங்க குறை சொன்னாங்கன்னா கூட டே உன் மேலதான்டா தப்புன்னு நம்ம சொல்ல வேணாம், நம்மளே ஏத்துப்போம். ஆமா என் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணா போதும், அவ்வளவுதானே. அதனால யாரை பற்றியும் குறை சொல்ல தேவையில்லை, யாரையும் பழி சொல்ல தேவையில்லை. ஒருத்தன் நம்மளை திருடன்றானா சொல்லிட்டு போ, வீணா போனவன்றானா சொல்லிட்டு போ, நீ ஒரு நாசமா போனவனா வேற ஏதாவது டிசைனா திட்டுறான்னு சொல்லணும். என்ன காரணம் தெரியுமா? கஷ்டப்பட்டு உட்கார்ந்து சின்முத்திரை பிடிச்சி சாம்பவி முத்திரையில உட்கார்ந்து ஒரு மணி நேரம் தவம் பண்ணி சுத்த உஷ்ணத்தை மேலே ஏத்தி கர்மாவை அழிக்கணும்னு ட்ரை பண்ணாலும் ஒரு மணி நேரம் உட்கார முடியாது, 15 நிமிஷத்துலயே எந்திரிச்சிடுறோம். கரெக்டு தானே? அப்போ எனது கர்மாவை நானே அழிப்பதற்காக கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கும்போது என்னை பத்தி ஒருத்தன் அசிங்க அசிங்கமா திட்டி என் கர்மா மொத்தத்தையும் வாங்கிட்டு போறான், அந்த தெய்வத்தை நான் என்னன்னு சொல்றது? நீங்க சொல்லுங்க. அந்த அரும்பெரும் அமுதத்தை, அந்த மனிதருள் மாணிக்கத்தை, அந்த தெய்வத்தை, அந்த தங்கத்தை, அந்த செல்லத்தை என்னன்னு சொல்றது? இப்ப சொல்லுங்க, நம்மளை எவனா திட்டினானா நம்ம என்ன சொல்லணும்? தயவு செய்து நல்லா திட்டுன்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? தயவு செய்து நல்லா திட்டுன்னு சொல்லணும். வாழ்க்கை வாழ தெரியாதவங்க, மான மரியாதையை பத்தி பெருசா ஃபீல் பண்றவங்க தான் மான நஷ்ட வழக்கெல்லாம் போடுவான், டிஃபமேஷன் கேஸ். மானமே இல்லாதவனுக்கு என்னடா மான நஷ்ட வழக்கு? என்ன மானம், என்ன சூடு, என்ன சொரணை? ஒரு மனிதனுக்கு எப்போது மானம், மரியாதை, சூடு, சொரணை வேலை செய்ய ஆரம்பிக்குதோ அவன் உணர்ச்சிகளில் இருக்கிறான் என்று அர்த்தம். உணர்ச்சிகளுக்கு உட்பட்டவன், உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டவன், உணர்ச்சிகளுக்குள் அகப்பட்டவன் ஒருபோதும் நிலையான தன்மையில் தெளிவான முடிவுகளை வாழ்வில் எடுக்க முடியாது. இது சாபம் இல்ல, சத்தியம். உணர்ச்சிகளுக்கு உட்பட்டவன், உணர்ச்சிகளுக்குள் அகப்பட்டவன் எப்படி தெளிவான சிந்தனையில் ஒரு முடிவுகளை எடுக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க. அப்ப எதுக்கு அகப்படணும்? உணர்வுக்குள் அகப்பட வேண்டும், உணர்ச்சிக்குள் அகப்படக்கூடாது. உணர்ச்சிக்குள் அகப்பட்டு விட்டால் என் பொண்டாட்டின்னு பார்க்க தோணும், என் புள்ளன்னு பார்க்க தோணும், என் குழந்தைன்னு பார்க்க தோணும், என் ஃப்ரெண்டுன்னு பார்க்க தோணும். உணர்வுகளுக்குள் அகப்பட்டால் எல்லாமே என் உயிர் தான் பார்க்க தோணும். இப்ப உணர்ச்சிகளுக்குள்ள அகப்படணுமா, உணர்வுகளுக்குள்ள அகப்படணுமா? உணர்ச்சி என்பது என்னை சார்ந்தவர்களை பார்த்தால் மட்டும் வருவது, எனக்கு ஒரு தேவைனா மட்டும் வருது. இது சுயநலமா பொது நலமா? உணர்வு என்பது யாரை பார்த்தாலும் வருவது. ஒரு கல்லை பார்த்தாலும் வரும், ஒரு மண்ணை பார்த்தாலும் வரும், ஒரு பாறையை பார்த்தாலும் வரும். இப்ப நீங்க உணர்ச்சிகளுக்குள் உட்படணுமா, உணர்வுக்குள் உட்படணுமா? உணர்வுகளுக்குள் உட்படுவது அப்படின்னா என்னன்னா, அதுக்கு ஒரே பொருள் மட்டும்தான். என்னன்னா, இன்னொரு உயிருக்கு அப்படித்தானே இருக்கும்னு நினைச்சிட்டீங்கன்னா உணர்வுக்குள்ள உட்பட்டீங்கன்னு அர்த்தம். சிம்பிள். இது பல பேருக்கு தெரியாது, பெரிய கூத்து தான். உணர்வுனாவே முதல்ல என்னன்னு தெரியாது. இதுல எங்க போய் உணர்வுகளுக்குள்ள போய் அகப்படுறது? முதல்ல முக்காவாசி பேருக்கு உணர்ச்சிக்கும் உணர்வுக்குமே வித்தியாசம் தெரியாது. தெரியாம பேசிட்டேன் சார் அப்படின்றத கூட ஏத்துக்கலாம். சார் ஒரு அவசரத்துல உணர்ச்சி வசப்பட்டு அது ரொம்ப பெரிய தப்பான வார்த்தை. உணர்ச்சி வசம்லாம் படவே கூடாது. உணர்ச்சி வசப்பட்டவன் எப்போதும் பாவ புண்ணியங்களுக்குள் சிக்கி தவித்து மீண்டும் அடுத்த பிறவிகளை எடுக்கத்தான் செய்வான். ஜாதி வெறி, மதவெறி, இனவெறி இது எல்லாமே யாருக்கு வரும்னு வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டவனுக்கு மட்டும்தான் வரும். உணர்வு வயப்பட்டவனுக்கு இந்த வெறி ஒரு வெறியும் வராது. ஏன் தெரியுமா? அவன் ஒரே ஒரு வெறியில மட்டும்தான் இருப்பான், இறை வெறி. அவனுக்கு வேற எதுவுமே இருக்காது. இப்போ உங்ககிட்ட இருந்து ஒருத்தன் ஒரு பொருளை உதவிக்கு வாங்குறான், இல்ல கடனா வாங்குறான். அவனுடைய வாழ்க்கையில தவிர்க்க முடியாத, மறக்க முடியாத மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒரு உதவி அவனுக்கு பண்ணிட்டீங்க, இல்ல உங்களுக்கு ஒருத்தன் பண்ணிட்டான் அப்படி வச்சுக்கோங்க. வயசு வருஷா எப்படி வேணாலும் பாத்துக்கோங்க. வயசு வருஷா பாத்துறாதீங்க, தப்பு தப்பா தெரியும். வயசு வருஷா பாருங்க, சரியா தெரியும். இப்ப அந்த ஒரு உதவிய மறந்து உங்ககிட்ட அவன் செயல்படுறான்னா உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய லெவல்ல இருக்குமா இருக்காது? அவ்வளவுதான் என் கேள்வி. அது வேற யாரும் இல்லை, நீங்க தான்றேன். நான் என்னைய சேர்க்க மாட்டேன், ஏன்னா நான் கொஞ்சம் திருந்திட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு. நல்ல விஷயம் யார் எங்க சொல்லி கொடுத்தாலும் அப்படி அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் தான். நல்ல விஷயம் யார் எங்க சொல்லி கொடுத்தாலும் கட்டு காப்பி பேஸ்ட். அதுல வெக்கமான சூடு சொரணையே பார்க்க கூடாது. அவங்களுக்கே கிரெடிட்ஸ் கொடுத்துரும். உங்ககிட்ட தாங்க கத்துக்கிட்டேன். கற்றுக்கொண்டே இருக்கிறோம், கற்றுக்கொண்டதை மறந்து கொண்டும் இருக்கிறோம். கற்றுக்கொண்டே இருந்தால் அறிவு, கற்றுக்கொண்டதை மறந்து கொண்டே இருந்தால் ஞானம். அப்ப அறிவும் ஞானமும் ஒன்றாக நின்று விளங்கும் போது பிரபஞ்சத்தின் மொத்த ரகசியங்களும் புரிய வரும். மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி இந்த பிறவிலேயே பிறவில்லா பெருவாழ்வு அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம். நன்றி. குருவே.